அவருக்கு தெரியும் சார், எல்லா விஷயத்தையும் அவர் கவனிச்சுன்னு தான் இருக்கார். கவனிக்காமலாம் எதுவுமே கிடையாது. இந்த சைலன்ஸ் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அது உங்களுக்கு பழக்கப்படாத விஷயமா இருக்கலாம். இந்த அமைதிக்கு பின்னாடி பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய விஷயங்கள் நடக்க போகுது. அவரோட அமைதி ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதை சொல்லுவாங்களே, புயலுக்கு முன் அமைதின்னுவாங்க. அது புயலுக்கு முன்னாடி இருக்க அமைதி. இது அவங்க ஒரு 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 சிஎம்க்கு அந்த அந்த சென்ஸ் கூட இல்லையே. கூட இருக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க சார். இவருக்கு அறிவு இருக்க வேணாம். இதே ரோட் ஷோக்கு பிஜேபியோ போகும்போது கலாச்சாரம் தானே இவங்க. ரோட் ஷோ வந்து நீங்கள் என்ன ஷோ காட்டுறீங்களா? மக்களுக்கு சேவை செய்யுங்க சார், மக்களுக்கான பணியை செய்யுங்க. எப்படி கடனை திருப்பி இந்த 1 இயர் டைம் இருக்கு, நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து இவங்களெல்லாம் மாத்துறீங்க, கலெக்டர்லாம் மாத்துறீங்க.
அதிகாரிகளோட மாற்றம் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய முடிவு கிடையாதா?
அவர் கொடுக்குற பேப்பரை கையெழுத்து போட்டு கொடுப்பாருங்க. அவர் அங்கே இருக்கிற சீஃப் செக்ரட்டரியும் அவர் மருமகனும் எடுக்கிற முடிவுங்க.
அப்ப யார் எடுக்கிற முடிவு?
யாரோட காசும் சார்? எல்லாம் கவர்மெண்டோட வரி பணம் சார். இன்னைக்கு இவர் அப்பாவும் புள்ளியும் ஊர் ஊரா போவாங்களா, ஒரு பக்கம் குடிசை இருக்கு, ஒரு பக்கம் சாக்கடைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஸ்க்ரீன் கட்டி இது பண்ணுவாங்க. எங்க சார் இருக்கிறாங்க இவங்க? அமெரிக்கால இருக்கிறாங்க. அமெரிக்கால கூட அப்படிதான் இருக்குது. எல்லாரும் America tall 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 buildings தான் பார்ப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தோன்னா வந்து அகதிகள் மாதிரி மக்கள் தங்கிட்டு இருப்பாங்க. எல்லா ஊர்லேயும் அது இருக்குது. ஏதாவது பிரச்சனை வந்தால் சமாளிக்கிறதுக்கு திராணி இருந்தது சார். இவங்க வெறும் வாய்ஸ் ஆடாது சார். தொட்டுப்பார் தூக்கிப்பார்னு புள்ளைய வரைக்கும் தொட வேண்டாம், போய் காலை ஊறீங்க, வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல். ஒரு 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 முதலமைச்சர்னு நீங்கள் வந்து உங்களை ஸ்டாலின் ஏன் ஸ்டாலின் தான் வராரு அப்படின்லாம் எல்லா விளம்பரம், ஃபுல் அண்ட் ஃபுல் விளம்பரம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர், நலமா இருக்கேன்.
எப்படி பிரதர் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஏன் பிரதர் இப்போ டிவிகேவில் தொடர்ச்சியாக வந்து சைலண்ட் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப மெயின்டைன் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கு?
இது நல்ல கேள்வி. இது நான் கடைசியாக பதில் சொல்லட்டுமா?
ஓகே. இல்லை ஏன் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸு அந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் vijay சார் வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். நான் வந்து 2026 அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிப்போமா, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசுகிறத விட இப்போ கல்வி இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஓகே, அந்த நிகழ்வில் அதை பற்றி மட்டும் பேசுகிறது அப்படிங்கிறது வந்து பொருத்தமான ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போ வந்து ஐஐடியில் ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அதாவது வந்து வட மாநில ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒருத்தவரால் வந்து அது வந்து நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் முருகன் மாநாட்டில் வந்து அண்ணாவை வந்து ரொம்ப தப்பாக ஒரு விஷயத்த வீடியோ மூலியமாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க இந்து முன்னிலை அமைப்பு. இதுக்கு கூட பேசலை அப்படின்னா அப்போ எதுக்கு தான் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ அதனால தான் அந்த கேள்வியை நான் கேட்குறேன்.
இந்த சைலண்ட் மோட், விஜயனாவோட சைலண்ட் மோடுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்குன்ட்டு நான் கடைசியாகவே சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட ரெண்டு விஷயம், இப்போ இது எல்லாமே பேசுதுன்னா சார், ஒரு நியூஸ் கார்டில் வந்து ஒரு நியூஸ் சார். நம்ம என்ன பார்த்தோம், ஐஐடியில் வட மாநில இளைஞர், ஜென்ரலாக வட மாநில இளைஞர், அவன் யார், எந்த ஊர், அவன் படிக்கிறானா, ப்ரொஃபஸரா, எதுவுமே நமக்கு தெரியாது. சும்மா ஒரு நியூஸ் கார்டில் வர விஷயத்தை வச்சு நம்ம அறிக்கை விட முடியாது சார். ஓகேங்களா? அது என்னென்னு ஆராயணும். நீங்கள் அந்த மாதிரி அறிக்கை விடுறவங்க கட்சி பசங்க பண்ணியிருக்காங்க. நீங்கள் டிவிகே கட்சி பசங்க அதுக்கு கண்ணெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் இதுக்கு தலைவர் பண்ணக்கூடாதானெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவார். ஆனால் விஜயோட பழக்கம் அப்படிதான், எதையுமே முழுசாக தெரியாமல் பேச மாட்டார். அரைகுறையாக தெரிஞ்சுன்னு இந்த ரியாக்ஷன் பண்ணுற பாலிடிக்ஸ் அவர் வேணாம், ரெஸ்பான்ஸ் பண்ணணும், ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் இருக்கணுன்றது அவர் எண்ணம். இத்தனை வருஷம், அந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா அறிக்கையுமே ஒரு நாள் கழிச்சு இல்லை 2 நாள் கழிச்சு தான் வரும். வந்தாலும் தெளிவாக எல்லாத்தையும் டீட்டெயிலாக 2 பக்கம் 3 பக்கம் போகுதுன்னு நினைப்பாங்க எல்லாருமே. ஆனால் டீட்டெயிலாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்கறது தான் அவரோட வழக்கம். இது ஏன் அப்படி பண்ணுறாரு, ஏன் அப்படி பண்ணுறாரு, நீங்கள் உடனே சொல்லணும், உடனே குரல் கொடுக்கணும், உடனே குரல் கொடுக்கணும். அரசியலை இப்படி தான் பண்ணணும்னு இவங்க ஸ்டீரியோ டைப் வச்சுருக்காங்க. இப்படிலாம் பண்ண தேவையில்லை, இப்படியும் பண்ணலாம் அப்படின்னு இவர் காட்டுறாரு. இவர் பண்ணுறது தப்பு. நீங்கள் வந்து ஒரு மூத்த, இப்போ முத்தலீஃப் மாதிரி இருக்கவங்களாம் வந்து கொந்தளிக்கிறாங்க. நீங்கள் அரசியல் பண்ணுங்க, பரந்தூர் போனால் வந்து நீங்கள் அங்கே இருக்கிறத பற்றி பேசிட்டு வரீங்க, மற்றதை பற்றி பேசினா எப்படிங்க பேசுவாங்க? நீங்கள் இத்தனை நாளாக தப்பாக அரசியல் பண்ணிருந்தீங்க, அதுதான் சரின்னு ஆயிடுமா? அங்கே பரந்தூருக்கு மேலே விஷயம் பண்ணால் அந்த பரந்தூர் விஷயம் தான் பேசணும். அதை தவிர மற்ற விஷயம் பேசினா மற்ற விஷயம் தான் ஹைலைட் ஆகும். பரந்தூர் விஷயத்தை மீடியா கவர் பண்ணுமா சொல்லுங்கள்? இவருக்கு தெரியும் சார் எதை எப்போ பேசணுன்ட்டு. இப்போ ஐஐடியில் விஷயத்தை பற்றி பேசாமல் இப்போ வந்து அப்படி பார்த்தீங்கன்னா நேற்று, அதே நேற்று 3 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை வந்து குஜராத் பக்கத்தில் எங்கேயோ இது பண்ண ரேப்பே பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ஏன் பேசலாம் அப்புறம் அடுத்த கேள்வி வரும். இது மோடி இந்தியானா இந்தியா தானே சார், எல்லாமே பெண் தானே சார்.
நம்ம ஊரை பற்றி மட்டும் பேசலாமே.
இல்லை நான் பேசுகிறேன், நான் சொல்கிறேன். தினம் தினம் சார் இவங்க சொல்கிறாங்க ஐஐடியில் நேற்று ஒன்று நடந்தது, அது வெளியே அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் பவர்னால வெளியே இன்ஃபர்மேஷன் வந்தது. தினம் தினம் ஏதோ ஒரு ஊரில் ரேப்போ மொலஸ்டேஷனோ ஹராஸ்மெண்ட்டோ நடந்து தான் சார் இருக்குது. எத்தனை சார் நியூஸில் வருது? இவங்களுக்கு தேவையான நியூஸ் மட்டும் தான் சார் இவங்க வெளியே விடுவாங்க. இந்த பெண் நிறுவனம் இந்த மாதிரி இந்த விஷயம்லாம் சேட்டெல்லாம் பண்ணின்னு எத்தனை நாள் சார் இன்னும் ஓட்ட போகிறோம்? இன்னொரு 10 மாதம் ஓட்டுவாங்களா? அதுக்கப்புறம் எங்கே சார் போவாங்க? இதே மீடியாவை நான் கேட்குறேன் சார், உங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு எண்ணம் இல்லை, நீங்கள் ஜேர்னலிசம் தான் படிச்சிருக்கீங்க. அப்போது அந்த அந்த ஜேர்னலிசம் படிச்சதுக்கான விஷயத்த நேர்மையாக உண்மையாக இருக்கணும்ல. நீங்கள் நியூஸை நியூஸாக ரிப்போர்ட் பண்ணுங்க. விஜயனா வந்து அறிக்கை கொடுக்கல, சரி அறிக்கை கொடுக்கல ஓகே, ஆனால் அந்த நியூஸ் என்னன்றது முழுசாக சொல்லுங்க. அந்த நியூஸை முழுசாக சொல்ல மாட்டேன், ஒரு நியூஸ் கார்டோட முடிச்சிருவேன், அதை பற்றி டீட்டெயில் நீங்களும் எதுவும் பண்ண மாட்டீங்க. ஆனால் எல்லாரும் அதை பற்றி அறிக்கை விட்டோம்னா எப்படி விடுவாங்க? கேட்கணும் சார், அவங்க நியூஸ் மீடியா தான் கேட்கணும். எத்தனை நாள் இவங்க வந்து ஒரு விளம்பரம், அரசாங்க விளம்பரம் வருதுன்னா இவங்க ஜோபில் தான் கொடுக்குறாங்க. ஒரு அரசாங்க விளம்பரத்துக்காக இப்படியா வந்து நீங்கள் ஜேர்னலிஸ்ட்டை காலை போட்டு மிதிப்பீங்க? இந்தியாவோட 4வது தூண் எதுக்கு சொல்கிறாங்க? இப்போ விஜயண்ணா வந்து ஏன் வந்து மீடியா பார்க்கறது மீடியா இந்த கேள்விக்கு தான் சார் பதில். நீங்கள் நேர்மையாக இருந்தாருன்னா வந்து பார்ப்பாருங்க. நீங்கள் நேர்மையாக இல்லை, அதுதான் பாயிண்ட். அது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் சன் டிவிக்கு போனால் என்ன மாதிரி நியூஸ் வருது, கலைஞர் டிவிக்கு போனால் என்ன நியூஸ் வருது, தந்தியில போனால் என்ன நியூஸ் வருது, நியூஸ் 7ல் போனால் என்ன நியூஸ்னு எல்லாருக்குமே தெரியும். ஓரளவுக்கு ஐடியா இருக்குது, ஐடியா இல்லாதவங்க கிடையாது. அந்த டிபேட்லாம் பார்க்கணும். ஐயோ வயிறு வாயில் அடிச்சுக்கணும். அதாவது எப்படி சார் அது எப்போ பார்த்தாலும் ஆளுங்கட்சிக்கு மட்டும் தான் வந்து ஃபஸ்ட்டு பேசுகிற ஆப்ஷன் அவங்க தான் கொடுப்பாங்க, கடைசி பேசுகிற ஆப்ஷன் அவங்க தான் கொடுப்பாங்க. அவங்க பேசுகிற நேரம் பார்த்தீங்கன்னா வந்து பாதி அந்த ஷோட பாதி நேரம் அவங்க தான் பேசுவாங்க. மற்றவங்க யாராவது பேச வந்தாலே குறுக்கால் குறுக்கால ஒரு 10 கேள்வி கேட்கறது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதரவாளர்னு ஒருத்தர் இருப்பார், விமர்சகர்னு ஒருத்தர் இருப்பார். ஒருத்தர் அடிப்பார், ஒருத்தர் அமைதியாக இருப்பார். இந்த டாக்டிக்ஸே வச்சு எத்தனை நாள் சார் ஓட்டுவாங்க? அவருக்கு தெரியும் சார், எல்லா விஷயத்தையும் அவர் கவனிச்சுன்னு தான் இருக்கார், கவனிக்காமலாம் எதுவுமே கிடையாது. இந்த சைலன்ஸ் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அது உங்களுக்கு பழக்கப்படாத விஷயமா இருக்கலாம். இந்த அமைதிக்கு பின்னாடி பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய விஷயங்கள் நடக்க போகுது. அவரோட அமைதி ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதை சொல்லுவாங்களே, புயலுக்கு முன் அமைதின்னுவாங்க. அது புயலுக்கு முன்னாடி இருக்க அமைதி இது. நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. ரெண்டாவது விஷயம், இதே கேள்வி நான் திருப்பி கேட்குறேன். என்ன அண்ணாவை பற்றி என்ன பேசினார், பெரியரை பற்றி என்ன பேசினார், யாருக்கா ஏதாவது முழுசாக தெரியுமா? இது டிஎம்கேவும் பிஜேபியும் நாங்கள் ஏன் கூட்டு கலவாணின்னு சொல்கிறோன்னு இப்போ தெரியுதுங்களா? இவங்களே வந்து இல்லை, நான் சொல்கிறது பிஜேபியும் டிஎம்கேவும் ஏன் கூட்டு கலவாணின்னே நான் கேட்குறேன்.
இல்ல, கூட்டணி வந்து ஏடிஎம்கே கூட
ஏன்னா ஏன் இந்த ஈவெண்ட் நடத்த விடுறாங்க? ஃபர்ஸ்ட்டு இவங்க தான் நடத்த விட்டது. கோர்ட்டுக்கு போயினா கூட நீங்கள் யார் சார் அப்போஸ் பண்ணுறது? இவங்க அப்போஸ் பண்ணி சார். தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுக்கு சார் இருக்குது? விஜயனோட ஒரு ஈவெண்ட்டுக்கு இவங்க வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்களா சார்? அதுக்கு ஸ்ட்ராங்காக நின்று இல்லைன்னு சொல்ல முடியுதுல்ல சார். அதே மாதிரி இதுக்கும் இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் இவங்க ஹைகோர்ட் போனால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போ, இங்கே மத கலவரம் வர இது நடத்தா அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடு. அதுக்கு திராணி கிடையாது. புள்ளையோட கேஸுக்காக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு கேஸுக்காக வந்து வீடை சீல்லேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வக்கீல் வச்சு அரசாங்க செலவை வச்சு நீங்கள் வாதாடிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் அரசாங்க பணத்தை வந்து ஒழிப்பீங்க. வந்து அந்த ரேஷன் கடையில் சார் எண்ணெய், அந்த எண்ணெய்க்கு ஒரு கம்பெனி, அவங்க ரொம்ப வருஷமான சப்ளையர் அவர், ஓகேங்களா, புது சப்ளையர் கூட, கிட்டத்தட்ட 140 கோடி ரூபா வந்து பாக்கி வச்சிருக்காங்க. பாக்கி வச்சுட்டு இப்போ புது வெண்டரை தேடி போகிறாங்க. புது வெண்டர் போனால் இப்போ இவர்கிட்ட இருந்து வாங்க தேவையில்லை. இந்த 140 கோடி அப்படியே பொறுமையாக அப்படியே விட்டுருது. அது வட்டி மேலே வட்டி போட, அது வட்டியும் கொடுக்க மாட்டாங்க, வெறும் பில் அமௌண்ட் தான் கொடுக்க போகிறாங்க. ஆனால் எத்தனை வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க? அடுத்த ஆட்சி வரும்போது கொடுப்பாங்க. நிதி நம்ம சீரழிஞ்சு எப்போ சீராகி எப்போ கொடுக்குறது? நான் மறுபடியும் இன்னும் இந்த விஷயத்தினாலே கேட்குறேன். நீங்கள் கேட்டனால அமைதியாக இருக்கிறார் அமைதியாக இருக்காருன்னு சொல்கிறோம். இத்தனை இவங்கெல்லாம் கத்தின்னு இருக்காங்கல்ல, இப்போ இங்கே என்ன அப்படியே எல்லாமே மாறிடுச்சா? 5 லட்ச ரூபா அந்த கடன் 5 லட்சம்.
இல்ல, ஒரு எதிர்ப்பை காட்டுறது தானே. இப்ப அமைதியா இருந்து அமைதியா இருந்து எதுவும் மாற போறது இல்ல. அட்லீஸ்ட் பேசுறதுனால அங்க ஒருத்தவங்க பேசுறாங்க, என்னதான் நடக்குது, அப்ப நம்ம பேசுறதை கவனிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்க்க ஒரு நடவடிக்கை.
நான் வந்து இது வந்து சில பேர் பார்க்கறதுக்கு இது முட்டாத்தனமாக கூட தெரியும், ஓகேங்களா. நான் மறுபடியும் இதை சொல்கிறேன், தினம் தினம் நடந்துட்டு இருக்கு. நியூஸில் வந்த ஒரு விஷயம் வெளியே வந்துருச்சு, அதை பற்றி ஏன் பேசணும்னு கேட்கணுமே. தினம் தினம் நடந்துட்டு இருக்கு, ஏதோ ஒரு ஊரில் நடந்துட்டு இருக்கு. நான் சொன்ன இன்னொரு விஷயம் கூட வந்து நியூஸில் வந்தது தான். நியூஸில் வராமல் எத்தனை விஷயம் இருக்குது? ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போகாத எத்தனை விஷயம் இருக்குது? போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த அந்த லேடிஸ் ஒரு 3 பேரை முந்த நாள் வந்து போலீஸ் அடிச்சாங்க, அந்த வீடியோ கூட வெளியே வந்துச்சு. இந்த மாதிரி தினம் தினம் நடக்குது சார். அதை பற்றிலாம் பேச ஆரம்பிச்சுன்னா அப்போ டெய்லி ஒரு நாளைக்கு 100 அறிக்கை வரணும் சார். அது எல்லாம் இப்போ ஸ்டாலின் கொடுக்குறாரா அப்படின்னு நான் திருப்பி கேட்கலாம். கேட்டால் முதலமைச்சர் அவர், அதுக்கு பதிலாக மந்திரிங்களாம் பேசுகிறாங்க அப்படின்னா நீ என்ன சார் பண்ணுறேன்னு கேட்கலாம்ல நம்ம திருப்பி. உங்களுக்கு எது ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க? அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒன்றும் ஸ்வீப்லாம் பண்ணி ஜெயிக்கல, ஏதோ மார்ஜினில் ஜெயிச்சிங்க. அந்த விக்டரி கூட உங்களுக்கு எது கொடுத்தது? சிஎம் வேலையை பார்க்கணும் தானே கொடுத்தது. அதை விட்டு எலெக்ஷன் மோடுக்கு போயினுங்கிறார் அவர். ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணுகிறார். அது எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. யார் சார் நீங்கள்? என்ன சார், என்ன மோட்டிவ்ல சார் எலெக்ஷனுக்கு வரீங்க? நீங்கள் வந்து ஒரு மார்ஜினலாக தான் ஜெயிச்சிருக்கீங்க, அதை முதல் தடவை ஜெயிச்சிருக்கீங்க, முதலமைச்சராக இருக்கீங்க, 45 வருஷம் உழைச்சேன் அப்படிலாம் பீத்துறீங்களே, அந்த வேலையை உருப்படியாக செய்யணுமா செய்யக்கூடாதா? என்ன சார் உருப்படியாக செஞ்சார்? ஒரு பாத்ரூம்க்கு திறந்து வச்சாருன்னா அந்த பாத்ரூமுக்கு தண்ணி வர மாட்டேங்குது. ஒரு தண்ணி அந்த சிஸ்டம் ஓப்பன் பண்ணி வச்சாருன்னா அவர் போன அரை மணி நேரம் கழிச்சு அதை வேலை செய்ய மாட்டேங்குது. ஒரு பார்க்கிங் திறந்து வச்சா அந்த பார்க்கிங் மூடியே கிடக்குது எத்தனை வருஷமா. ஓகேங்களா? ஸ்கூல் திறந்து வைக்கிற, ஹாஸ்பிட்டல் திறந்து வைக்கிறாரு, டாக்டர் போடுறதில்ல. பேருக்கு பேருக்கு ஊரெல்லாம் லைப்ரரி திறந்து வைக்கிறாங்க அப்பா பேரில், ஒன்றுத்துலையும் புக்கே கிடையாது. இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் நடத்தினுங்கிறாங்க. ஒரு ஃபாலோ அப் மெக்கானிசம் கிடையாது. அந்த அந்த திட்டம் கடைசியில் இருக்க மக்களுக்கு போய் சேர்தான்னு பார்க்கறது கூட துப்பு கிடையாது ஒரு அரசாங்கம். இப்போ அதுக்குள்ள வந்து அடுத்த வருஷம் பிரச்சாரத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து 2036 வரைக்கும் நம்ம தான் சிஎம். அவர் சொல்லட்டும், நான் சொல்றேன் 2036 வரைக்கும் அவங்க கட்சி வந்து பவர்ல வரவே போறதில்லை. இதுதான் நடக்க போகுது. மக்கள்லாம் கோவத்தில் இருக்காங்க சார். இவங்க பண்ற சேட்டெல்லாம் புரியுதா இல்லையான்னு தெரியல. இவர் ஒவ்வொரு ஊருக்கும் பிரச்சாரத்துக்கு போறாரு, ரோட் ஷோ போறாருல சார். அதாவது விஜய்னா நேச்சுரலாக அமைஞ்சது சார். அதாவது ஏதோ பார்த்து ஏதோ சூடு போட்டுக்கோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கதை தான் அது. வயசுக்கு மரியாதை கொடுத்து அமைதியாக இருக்கிறோம். போய் ரோட் ஷோ பண்ணுற பேர்ல அங்கே இருக்க மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க சார். அதுவும் மெயின் ரோடு, ஹைவேஸ் எல்லா ரோடுமே பிளாக் பண்ணுறாங்க சார். 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு மக்கள் பாவம் இல்லையா சார்? அவங்க ஒரு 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 சிஎம்க்கு அந்த அந்த சென்ஸ் கூட இல்லையா? கூட இருக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க சார். இவருக்கு அறிவு இருக்க வேணாம். இதே ரோட் ஷோக்கு பிஜேபியோ போகும்போது கலாச்சவங்க தானே இவங்க. ரோட் ஷோ வந்து நீங்கள் என்ன ஷோ காட்டுறீங்களா? மக்களுக்கு சேவை செய்யுங்க சார், மக்களுக்கான பணியை செய்யுங்கல்ல. எப்படி கடனை திருப்பி இந்த 1 இயர் டைம் இருக்கு, நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து இவங்களெல்லாம் மாத்துறீங்க, கலெக்டர்லாம் மாத்துறீங்க. சரி நல்லது, அரசாங்கம் நல்லா நல்லபடியாக நடக்கணும்னு கலெக்டரை மாத்துறீங்க, நீங்க மாத்துறீங்க, அது உங்க முடிவா? கிடையாது. அதுதான் பிரச்சனை. அந்த முடிவு நீங்க எடுக்கலன்றது தான் பிரச்சனை. நீங்க எடுக்கணுன்றது.
அப்ப ஐஏஎஸ் அதிகாரிகளோட மாற்றம் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய முடிவு கிடையாதா?
அவர் கொடுக்குற பேப்பரை கையெழுத்து போட்டு கொடுப்பாருங்க அவர்.
அப்ப யார் எடுக்கிற முடிவு?
அங்க இருக்கிற சீஃப் செக்ரட்டரியும் அவர் மருமகனும் எடுக்கிற முடிவுங்க. ஊர் இருந்து மருமகனை வர வச்சிட்டாரு. உதய் ரொம்ப முரண்டு பிடிக்கிறாரு, நரேட்டிவ்லாம் எதிராக திரும்ப ஆரம்பிக்கணும்னு மருமகனை வர வச்சு எப்பா நீயே பார்த்துக்கோப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் பெண் வந்து ஃபுல் பவர் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நடுவில் கம்மியாக இருந்தது மறுபடியும் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ பத்திரிகையாளர்லாம் வந்து அமைதியாக இருக்கிறாங்க. இன்னும் 1 இயர் தான் டைம் இருக்கு எலெக்ஷன். இப்போ கூட நேர்மையாக உண்மையை பேசல, ரிப்போர்ட் பண்ணனா அப்புறம் எப்படி சார்? இப்போது நீங்கள் சொன்னீங்க இந்த பெரியாரை பற்றி ஏன் வந்து எதுவுமே பேசலன்னு. டிவிக்கு இருக்கிற ராஜ்மோகன் 2 பக்கம் அறிக்கை கொடுத்துருக்காரு ஓகேங்களா? அவர் கொள்கை பரப்பு செயலாளர் ஓகேங்களா, அவர் கொடுத்துருக்காரு. அதை ஏன் நீங்கள் பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் அறிக்கை வரலன்னு நினைக்கிறீங்க? அறிக்கை வருதுங்க, நீங்கள் அதை ப்ராப்பராக ஃபாலோ. அது விஜயனா தான் எல்லாத்தையுமே பேசணும்னு அவசியமே கிடையாது ஓகேங்களா? வந்து ஏன் vijay நான் பேசுறதுக்கு பல காரணம் இருக்குது. இப்போ அது ஆல்ரெடி ஹீட்டாக இருக்குது அந்த மொமெண்ட்டு. இப்போ இவர் போய் பேசினார்னா அது இன்னும் லார்ஜாக ஆகுமா ஆகாதா? இன்னொன்று இவர் பேசினார்னா வேண்டே அவங்க அடிப்பாங்க பெரியாரை, மறுபடியும் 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 பெரியார் அடிக்கிறதுக்கு அது காரணம் ஆயிடக்கூடாது. ஓகேங்களா? இதே மோடி பேசியிருந்தாருன்னா பதில் சொல்லியிருப்பாருன்னா அது வேற கதை. பட் ஆனால் இந்த மாதிரி விஷயம் நடக்கவே கூடாது, இது பெருசே படுத்தக்கூடாது. இவங்க பண்ணதே தப்பு, பண்ணதை மறுபடியும் மறுபடியும் ஊதி ஊதி பெருசாக கூடாது. அதுதான் வந்து டிஎம்கே பண்ணிட்டு இருக்கு. கூட்டு கலவாணிங்க கூட்டு கலவாணி நான் திருப்பி திருப்பி சொல்றதுக்கு காரணம், இவங்க வளர்றதுக்கு காரணமே இவங்க தான். 2021 வரைக்கும் என்ன சார் வளர்ச்சி வந்து 3% தாண்டல சார். அவங்க எப்படி சார் அதுக்குள்ள 12% 4 மடங்கு எப்படி சார் வளர்ச்சி ஆகும்? அதுவும் இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிற டெல்டா பகுதியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓகேங்களா? எப்படி வளருது அவங்க? ஓகேங்களா? ஏதோ கொங்குல ஓரமாக ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு ஓரமாக இருந்தவங்க இன்னைக்கு டெல்டா இது ஃபுல்லாக கொங்கு ஃபுல்லாக நாங்கள் இருக்கிறோம், சவுத் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு பீத்துறாங்க. பார்த்தா அங்கெல்லாம் வந்து கம்யூனல் கிளாஷஸ் வருது, ஜாதி கலவரங்கள் வருது. அது நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அப்பாவை போய் கேட்டால் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் கண்ணாடி ஒழுங்காக மாட்டுங்கன்றாரு. என்னங்க அறிவு கெட்டவங்கன்னு வச்சுக்கிறாங்க சார் மக்களை. ஒரு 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 சென்ஸ் இருக்கணும் சார். எல்லாரும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்ம ஒன்றும் வடநாட்டில் இல்லை. வடநாட்டில் இருக்கிறவங்க வந்து சொன்னால் கூட ஒரு லாஜிக் இருக்குது. நான் ஏன் இப்போ வடநாடு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் காமனாக நீங்கள் ஒரு நியூஸ் சொன்னீங்களா வடநாட்டில் ஒரு இளைஞன் எந்த நாட்டில் இளைஞன் யாரும் சொல்ல, நானும் அதே சொல்கிறேன் வடநாட்டில் இளைஞன். வடநாட்டில் இருக்கிறவங்ககிட்ட போய் இந்த அரசியல் பண்ணுங்க. எங்கள் ஊர்லலாம் இந்த வந்து அரசியல் பண்ணாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் தெளிவானவங்க, எல்லாருக்குமே அரசியல் புரிதல் இருக்குது சார். காலை ஏன் தூங்குற வரைக்கும் அரசாங்கத்தை சார்ந்து ஏதோ ஒரு வேலை நமக்கு நடந்து தான் இருக்கும். ஓகேங்களா? அரசாங்கம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. எல்லார் வாழ்க்கையிலையும் அரசாங்கம் இருக்குது. ஒரு பசங்க வந்து எல்கேஜியில் சேர்த்துக்கு ஏழை விட்ட பசங்க கூட நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஇ மூலியமாக போய் சேர்க்கலான்னு பார்த்தா அந்த ஆர்டிக்கு ஃபீஸ் கட்டுறது கூட உங்களுக்கு துப்பு இல்லாத அரசாங்கம் சார். இவங்க என்ன மாதிரி அரசாங்கம் நடத்தி நிற்கிறாங்க? ஒன்று நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒழுங்காக வைக்கணும் சார். நான் இப்படி கேட்குறேன் சார், தமிழ் தமிழ் கூவுறாங்களா சார்? ஒரே ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் நல்லா ஐபி ஸ்டாண்டர்டில், இன்டர்நேஷனல் பேச்சுலர் ஸ்டாண்டர்டில் ஒரு தமிழ் ஸ்கூல், தமிழ் மீடியமில் ஒரே ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்கா சார்? இவங்க ஸ்கூல் கட்டிக்கிறாங்களா 3 லட்சம் 5 லட்சம் ஃபீஸ் வாங்குறாங்களே, அந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் கட்டியிருக்காங்களா சார்? பெருசாக பீத்துறாங்க. ஒரு அதான் சொல்கிறேன் சார், வெளியே ஷோ காட்டுற அரசியல் சார் இவங்க. ரோட் ஷோ எல்லாம் ஷோ தான் சார், விளம்பரம் சார், வெறும் வெத்து விளம்பரம் சார். நான் இந்த விஷயத்த வந்து வேற ஒரு சேனலில் கூட சொல்லியிருந்தேன், ஆனால் அது தப்பாக மிஸ்பிரிண்ட் ஆயிடுச்சு. நான் முதல்வன் திட்டம் நல்ல திட்டம், ஆனால் அதுக்கு விளம்பரம் பண்ணீங்க பாருங்க, அதுக்கு அந்த திட்டத்துக்கு செலவு பண்ணதை விட விளம்பரத்துக்கு நிறைய செலவு பண்ணீங்க. என்ன அவங்க அந்த திட்டத்தை எப்படி நீங்கள் தப்பாக சொல்லின்ற மாதிரி டேர்ன் ஆகி போச்சு. நான் இப்பயும் சொல்கிறேன், சில திட்டங்கள் நல்ல திட்டம், அது கண்டிப்பாக ஸ்டாலினோட அறிவு கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் போட்டு கொடுத்த விஷயங்கள், ஓகேங்களா? தேர்தல் வாக்குறுதிகளில் போட்ட விஷயம். அதுக்கப்புறம் வந்து அது ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு சிலது செய்கிறாங்க, ஓகேங்களா? அந்த திட்டத்துக்கு உங்கள் மூஞ்சி போட்டு நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க பாருங்களா, அது ரொம்ப தப்பு, ஓகேங்களா? எந்த திட்டம் யாருக்கோ அது அவங்ககிட்ட போய் டார்கெட்டாக ஆடியன்ஸ், அந்த டார்கெட் ஆடியன்ஸ்க்கு மட்டும் போய் சேருங்க. உங்களுக்கு விளம்பரத்துக்கான செலவு குறையும். யாரோட காசும் சார்? எல்லாம் கவர்மெண்டோட வரி பணம் சார். இன்னைக்கு இவர் அப்பாவும் புள்ளியும் ஊர் ஊரா போவாங்களா, ஒரு பக்கம் குடிசை இருக்கு, ஒரு பக்கம் சாக்கடை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஸ்க்ரீன் கட்டி இது பண்ணுவாங்க. எங்க சார் இருக்கிறாங்க இவங்க?
அமெரிக்காவில் இருக்கிறாங்க, அமெரிக்காவில் கூட அப்படிதான் இருக்குது. ஸோ எல்லாரும் America tall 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 buildings தான் பார்ப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தோன்னா வந்து அகதிகள் மாதிரி மக்கள் தங்கிட்டு இருப்பாங்க. எல்லா ஊர்லேயும் அது இருக்குது. அமெரிக்கா வந்தாலும் அது இருக்குது, இங்கே இந்தியாலையும் இருக்குது. நீங்கள் என்ன அமெரிக்கால இருந்தால் வந்து, இங்கே அமெரிக்காலேருந்து வந்தால் கூட என்ன சார், மக்கள் தானே சார் எல்லாருமே. அது எப்படி சார் மூடுவீங்க ஸ்க்ரீன் போட்டு? அவங்கள நம்ம ஜனம் இல்லையா? அவங்களோட ஓட்டு தானே சார். இன்னைக்கு சென்னை உங்களோட பேஸ், சென்னை உங்களோட பேஸ்ன்னு எதுக்கு சொன்னாங்க? எல்லா, அதாவது தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஏரி, அதில் சென்னையில் 400 ஏரிக்கு மேலே இருந்தது ஒரு காலத்தில். அந்த ஏரிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஆக்கிரமிக்கும், இல்லைன்னா இவங்கள கட்சிக்காரங்களே ஏதாவது மண்ணு கொட்டுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரப்பீஸ் கொட்டுவாங்க, கொட்டி ஆக்கிரமிச்சு பிளாட்டு போட்டு வித்துறது. இவங்களே பிளாட்டு போட்டு வித்துறது, இவங்களே சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. அரசு அதிகாரிங்க வந்து கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட்டு இபி கனெக்ஷன் கொடுப்பாங்க, அப்படியே கொஞ்சம் 20 வருஷம் கழிச்சு பட்டாவும் அவங்க கொடுத்துருவாங்க. எல்லாம் செய்யறது இவங்க, செஞ்சது இவங்க. இந்த நாடு இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு சென்னை இவ்வளோ குட்டிச்சாரா போகிறதுக்கு காரணமே இவங்க. இது உங்களுக்கு ஏன் இவ்வளோ ஓட் பேங்க்னா, இந்த ஹப் இருக்கு இல்லையா, அந்த குடிசை மாற்று வாரியங்கள், அங்கே இருக்கிற அந்த ஆக்கிரமிச்ச இடங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மக்களை தங்க வச்சதே இவங்க தான். அதுதான் அவங்களோட ஓட் பேங்க்கு. அந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களை வச்சு தான் இவங்க சென்னையை கேப்சர் பண்ணுறது. இத்தனை வருஷத்தில் அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுதான் பாலிடிக்ஸ். அதுக்கு பின்னாடி இருக்க பாலிடிக்ஸ். அவங்கள ஏழையாகவே வச்சிருக்கணும்னு அப்படி வச்சிருக்கீங்க. சரி, அது தப்பு, ரொம்ப தப்பு. நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போறீங்கன்னா அவங்கள பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க அவங்க, அது ஸ்க்ரீனை போட்டு மூடுனா அது எப்படி சார்? அது என்ன சார் ஒரு மனநிலைமை? இது ஃபாஸ்டம் கூட இல்லை சார், அதுக்கு மேலே சார். இது மன்னராட்சியா சார் நடக்குது. மன்னர் கூட பார்ப்பார் சார் அவர் மக்களை. இவங்க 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 என்னெல்லாம் எப்படி சார் இருக்குது? அதாவது கலைஞர் பீரியட்லயாவது பரவாயில்ல சார். இந்த என்ன சொல்றது, ஏதாவது பிரச்சனை வந்தால் சமாளிக்கிறதுக்கு திராணி இருந்தது சார். இவங்க வெறும் வாய்ஸ் ஆடாது சார். தொட்டுப்பா தூக்கிப்பாருன்னு புள்ளைய வரைக்கும் தொட வந்துட்டேன், போய் காலை ஊறீங்க, வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல். ஒரு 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 முதலமைச்சர்னு நீங்கள் வந்து உங்களை ஸ்டாலின் ஏன் ஸ்டாலின் தான் வராரு அப்படின்லாம் எல்லா விளம்பரம், ஃபுல் அண்ட் ஃபுல் விளம்பரம். அது கொஞ்சம் ஒரு செகண்ட் பாஸ் விட்டு யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். டிவியில் ஒரு சீரியலுக்கு நடுவில், ரெண்டு சீரியலுக்கு நடுவில் விளம்பரம் வரும் பாருங்க. அந்த விளம்பரத்தை நம்ம சேனலை மாற்றிடுவோம். அந்த மாதிரி உங்கள் விளம்பரத்தை மாற்றி பாருங்க, உங்களுக்கு அப்போ தான் புரியும். கொஞ்சம் யோசிப்பாங்க மக்கள். இவங்க பண்ணுற விளம்பரத்தில் எல்லா, இப்போ சில விளம்பரம் பார்த்து நம்மளே வாங்கிடுவோம்ல, ஐயா நல்லா விளம்பரமாகுது, என்ன அந்த பொருள் வாங்கி பார்ப்போம். அந்த மாதிரி இவங்க வாங்கி பார்த்துறாங்க. அந்த தப்பு இன்னொரு தடவை நடக்காது. அது வந்து மக்கள் எல்லாரும் தயாராக இருக்காங்க ஆட்சி மாற்றத்துக்கு. விஜயனா தான் வரணுன்ட்டு 1/6 ஆஃப் பீப்புள் ஆல்ரெடி தயாராக இருக்காங்க. அது ரெஜிஸ்டர்ட் ஓட்டர்ஸாகவே. அது இல்லாமல் ரெஜிஸ்டர் பண்ணாத, அதாவது கட்சியோட மெம்பர்ஷிப்பில் ரெஜிஸ்டர் பண்ணாத எவ்வளோ மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து தயாராக இருக்காங்க விஜயனாவோட ஆட்சி மாற்றம் வரதுக்காக. இன்றைக்கி இந்த அமைதி இருக்குன்னு அந்த அமைதிக்கு பின்னாடி பெரிய பெரிய ஆற்றல் இருக்குது. அவர் வந்து களத்துக்கு வந்து நல்ல நியூஸ் லீக் ஆயிருக்கும் ஆகஸ்ட் மந்தில் ஏதோ ஒரு விஷயம்ட்டு. அவ்வளோ நேரம் ஆகாது.
பட் அவங்க சொல்கிற மாதிரி ஆகஸ்ட் 15 ஆரம்பித்தாலும் நான் சொல்கிறேன், ஆகஸ்ட் 15லேருந்தே அடுத்த மாதம் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 234 நாள் இருக்குது. சாரி, 229 டேஸ் இருக்குது. ஒரு 5 டேஸ் ஏப்ரல் 5 வரைக்கும் எடுத்துக்கிட்டா கூட சரி. ஏன்னா அது வரைக்கும் வந்து பப்ளிக் எக்ஸாம் இதெல்லாம் முடியும். 234 டேஸ். ஒரு நாளைக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி போனால் கூட மொத்த தமிழ்நாடு கவர் பண்ணிடுவாருங்க. அந்த டைம் போதும் அவருக்கு. அவருக்கு தெரியும் என்ன செய்யணும்ட்டு. இப்போ இன்னைக்கு ஐஐடியில் வர பிரச்சனைக்கு அவர் டைரெக்டாக விஷயம் தெரியாமல் உடனே வட மாநில கன்னட அது கம்யூனல் வேற லெவல் பிரச்சனை ஆயிடுங்க. அது எல்லாரும் அப்புறம் வந்து வட மாநிலத்து ஆளுங்களை பார்த்தா அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க தமிழ்நாட்டில். சரிங்களா? நீங்கள் லேபர் இஷ்யூ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கணும். இவங்களுக்கு சம்பளம் இவ்வளோ தான், அதாவது இந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இத்தனை ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணணும், இந்த ஹவர்ஸ்க்கு ஏற்ற ப்ராப்பரான கூலி கொடுக்கணுன்ட்டு கவர்மெண்ட் வந்து ஜியோ பாஸ் பண்ணணும். அந்த ரூல்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் இங்கே இருக்கிறவங்களுக்கும் வேலை ப்ராப்பராக இருக்கும். அந்த ஒரு இது இருக்கும். இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சாக வரும், ப்ராப்பராக ஒர்க் பண்ணுற. அங்கே இருக்கவங்க எல்லாரும் இங்கே லேபருக்காக வட மாநிலத்துலேருந்து வந்தாங்க. இன்றைக்கி அவங்க தான் ரூல் பண்ணுறாங்க. இங்கே எந்த இண்டஸ்ட்ரி ஒரு காலத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு வந்துச்சு. இன்றைக்கி சின்ன சின்ன பெட்டி கடையெல்லாம் கூட போனால் அவங்க தான் சார் வேலை செய்கிறாங்க. பெட்டி கடையில் வேலை செய்கிறாங்க. எந்த அளவுக்கு இப்போ வந்து இங்கே இருக்கவங்க எல்லாரும் படிச்சுட்டாங்க, எல்லாரும் வந்து அறிவியல் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு தான் கூட பரவாயில்ல சார் அப்படின்ற நான். அப்படியும் இல்லையே, அறிவியல் லெவலில் நம்ம என்ன வளர்ந்துருக்கோம்? ஒன்றும் கிடையாது. நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் அவர் ஏன் சைலண்ட்டாக இருக்காரு, அந்த காரணத்தை நான் கடைசியாக சொல்கிறேன் அப்படின்னு. சுனாமி வந்து பார்த்துருக்கீங்களா 2004? அப்போ வந்து கடலாண்ட கடற்கரையோட போனீங்கன்னா கடல் உள்வாங்கியிருக்கும். அதே ஃபீல் தான் கடந்த ஒரு வாரமாக எனக்கும் சரி, முக்கியமாக அவர் பிறந்த நாள் அன்னைக்கு, விஜயநாத் பிறந்த 22ஆம் தேதி விஜயனா ஆதரிக்கிற எல்லாருக்கும் அந்த ஃபீல் ரொம்ப ஒரு விதமான ஒரு பயம் மனசுக்குள்ளே, என்னடா அது பின்வாங்குற மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு பயம், இனம் புரியாத ஒரு அச்சம். அது வந்து ஏதோ போய் சுருங்கிட்ட மாதிரி இருக்கே அந்த எனர்ஜின்னு. அது எல்லாமே பல மடங்கு பல மடங்கு ரிட்டர்ன் பாசிட்டிவ் ஆக போகுது. அவர் களத்தில் இறங்க போகிறது ரொம்ப இன்னும் வெகு தூரம் கிடையாது. எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்குது. அவர் டைமுக்கு அவர் செய்கிற விஷயங்கள் பெரிய பெரிய வரவேற்பு செய்யும். நீங்கள் நினைக்கிற மாதிரி மறுபடியும் இறங்கி கத்திலாம் கூப்பாடு போட மாட்டார். அவர் ஸ்டைலில் தான் அவர் பாலிடிக்ஸ் பண்ணுவார். அந்த பாலிடிக்ஸ் நல்லபடியாக நடக்கும். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நீங்கள் 2014 மோடியால் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து சோட்டா, அதெல்லாம் சோட்டா. மோடியால் பச்சா, மோடியால்
பச்சான்னு vijay சாரையும் சொல்லியிருக்காரு துரைமுருகன் சார்.
நான் சொல்கிறது மோடி அலைன்றதே ஒரு பச்சா சோட்டா, அவ்வளோதான் சைஸ். விஜயானோட ஆளை நான் பேரை சொல்ல விரும்பலை, நீங்கள் அதை களத்தில் நேரில் பார்ப்பீங்க.
பாஷாவா?
அந்த புயலுக்கு புது பேர் வைக்க தேவையில்லை, அந்த புயல் பேரே vijay தான்.
ஓகே, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.